வாழ்க்கையில நாம தனியா வாழ்றதில்ல. ஒவ்வொரு நாளும் நம்ம சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. குடும்பத்தினர்கள், நண்பர்கள், பணியாளர்கள், சந்திக்காத அந்நியர்கள் கூட நம் முன்னால வந்து செல்றாங்க. இப்படி அவர்களுடைய செயல்கள், அவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள், அவர்கள் காட்டுகின்ற அந்த முகம் எல்லாமே சில நேரங்கள்ல நம்மளுடைய மனதை ரொம்ப பாதிக்கிற மாதிரி இருக்கு. சிலர் நமக்கு அன்பை கொடுக்குறாங்க, சிலர் காயத்தை கொடுக்குறாங்க, சிலர் நமக்கு துணை நிற்கிறாங்க, சிலர் நம்மளை விட்டு விலகி நிற்கிறாங்க. இப்படி ஒவ்வொருவருடைய சூழ்நிலையின் காரணத்தினால அப்படி நடந்து கொள்றாங்க. இதிலிருந்து நாம என்ன கத்துக்க முடியும்? ஒவ்வொரு மனிதனுடைய செயலும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடம். அதை அன்பா ஏத்துக்கணும். அதுல இருந்த ஞானத்தை நாம எடுத்துக்கணும். அந்த ஞானம்தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வெற்றியை கூட்டி கொடுக்கும். உன்னை சிலர் பாராட்டுகின்றார்கள். உன் முயற்சியை, உன் திறமையை பாராட்டுவாங்க. உன் வாழ்க்கையில் அது ஒரு ஊக்க சக்தியா நீ எடுத்துக்கணும். அவர்களுடைய பாராட்டுல பெருமையை பார்க்கக்கூடாது. உன் உழைப்புக்கான எரிபொருளாதான் அதை நீ வச்சுக்கணும். நம்ம கண்ணு முன்னாடி சிலர் நம்மளை அதிகமா பாராட்டும் பொழுது அதில் ரொம்ப பெருமை கொள்ளாம நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு உந்து சக்தியா மட்டுமே பார்த்து அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கணும். அவங்களுடைய புகழ்ல அப்படியே மயங்கிடக்கூடாது. அதே மாதிரி தான் நம்ம மனசை பாதிக்கிற மாதிரி பேசுறவங்களும் அவங்க நம்ம மனசை காயப்படுத்தணுன்ற நோக்கத்தோட வந்திருக்காங்க, நம்ம முன்னாடி நிக்கிறாங்க, குத்தி பேசுறாங்க. ஆனாலும் அந்த வார்த்தைகளை வாங்கி அதை விட்டு கடந்து செல்லணுமே தவிர அதை நம்ம மனசுல ஏந்தி நம் மனசை துளை போடுற அளவுக்கு அதை தங்க வைக்க கூடாது. சிலர் உன்னை எப்பொழுதுமே குறை சொல்றாங்களா? அந்த நேரங்கள்ல தேவையில்லாம உன்னை குற்றம் சாட்டுறாங்களா? உன் வாழ்க்கையில அவங்க தான் கண்ணாடி. அவங்க சொல்வதுல சிறிது உண்மை இருந்தா அதை திருத்திக்க முயற்சி செய்யலாம். மத்தபடி அதை புறக்கணித்து முன்னேறுவதுதான் சரி. விமர்சனம் வந்தா கூட மனம் உடையாம அது உன்னை வலுப்படுத்துற மருந்துன்னு நினைச்சு அதை ஏத்துக்கோ. சிலர் உன்னுடைய கஷ்டத்துல வந்து உதவுறாங்க. அவங்க உன்னுடைய வாழ்க்கையில நான் அனுப்பக்கூடிய தூதர்கள் தான். அவங்கள நன்றி உணர்ச்சியோட நினைச்சுக்கோ. மீண்டும் அவர்கள் உதவி செய்யலங்கிறதுக்காக அவங்க கிட்ட எப்பொழுதுமே கோபப்படாத. ஒரு முறை கிடைத்த சிறிய உதவி அப்படின்னா கூட அதை உன் வாழ்நாள் முழுக்க நீ நினைவுல வச்சு அந்த நன்றி அவங்களுக்கு செலுத்திக்கிட்டே இருந்தா பல நபர்களின் மூலமாக பல உதவிகள் உன் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, உன் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துவதற்கு, உன்னுடைய மனதிற்கு இன்பத்தை கொடுப்பதற்கு நான் அனுப்பி வைப்பேன்.
வஞ்சிக்கிறாங்க, துரோகம் செய்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து என்ன கத்துக்கணும்? யாருக்கும் தீங்கு நம்ம செய்யக்கூடாதுங்கிறத கத்துக்கணும். நம்மளை எந்த மனசு எந்த அளவு நம்ம மனசு அவங்களால பாதிக்கப்பட்டதோ அதே போல ஒரு பொழுதும் நம்மளால வேறொருவருடைய மனம் புண்பட்டு விடக்கூடாது, காயப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலை நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும். தீங்கிலிருந்து கூட நன்மையை கற்றுக்கொள்ளக்கூடிய குணத்தை வளர்த்துக்கிட்டா உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பான வாழ்க்கையாக மாறும். வாழ்க்கையில வந்து செல்ற ஒவ்வொருவருமே ஒவ்வொரு ஆசிரியர்கள் போலதான். உன்னை சுற்றி இருப்பவர்கள், உன்னை நாடி வருபவர்கள், உன்னோடு தொடர்பில் இருப்பவர்கள் எல்லாருமே உனக்கு ஒரு ஆசிரியர். அவர்கள் அன்பை காட்டினால் அந்த அன்பினுடைய மதிப்பை நீ கத்துக்கோ. அவங்க காயப்படுத்தினா அந்த மன்னிப்பினுடைய மதிப்பை நீ கத்துக்கோ. உதவினா அந்த நன்றியினுடைய மதிப்பை கத்துக்கோ. உனக்கு நல்லதே நடக்கும்.